வணக்கம். நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் ஒரு இனியவை 40 என்ற நம்ம இலக்கியத்தில் இருக்குது இல்லையா? இனியவை 40, இன்னா 40எல்லாம் இருக்குது. அந்த இனியவை 40ன்றதில் 40 பாடல்கள் இருக்குது. அந்த 40 பாடல்கள் எழுதியவர் பூதஞ்சேந்தனார் அப்படின்ற ஒரு புலவர். இவர் எழுதிய மிக அழகான ஒரு முதல் பாடல் என்ன பாடல்னா, பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்தேர் முறுவலார் சொல் இனிது ஆங்கினிதே தெற்றவும் மேலாயர் சேர்வு. என்னன்னா, பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே சொல்லுவோம் இல்லையா? பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இது சொல்கிறோம். பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே. பிச்சை எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் படிக்கிறது ரொம்ப இனிது, இனிமையானது. என்னென்னா, அது ஒரு காலத்தில் அந்த பிச்சையை எடுக்கும் தன்மையிலிருந்து வாழ்வை நம்மை மீட்டு எடுத்து விடும். அதனால தான் அந்த கற்றல் மிக இனிது. முக்கியம், நல்லது, சிறப்பானதுன்னு கூட சொல்லலை, இனிது. படிக்கிறதுக்கு ரொம்ப இனிது. படிக்க ஆரம்பிச்சிட்டா படிப்பு வந்து மிக இனிது என்ற சொல் மிக அழகான ஒரு அறிமுகம் படிப்பை பற்றி. அப்புறம் நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே. நற்சபையில் கை கொடுத்தல், ஒரு நல்ல சபையில் நம்ம எதுக்காவது முழிக்கும் போது நமக்கு அறிவோ இல்லை மற்றவர்களோ வந்து நமக்கு அதை எடுத்து கொடுத்து நமக்கு அதை உதவுவது வந்து சாலவும் முன்னினிது, ரொம்பவும் எல்லாத்த விட முன்ன அதுதான் இனிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அறிவே நமக்கு துணை வந்தாலும் சரி, மற்றவங்க எடுத்து கொடுத்து அதை புரிய வைத்து நமக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, சாலவும் முன்னினிதே அப்படின்னு வருது. முத்தேர் முறுவலார் சொல்லினிது. முத்தேர் முறுவலார்னா நல்ல அழகான பற்களுடையவங்க நல்ல முறுவலோட புன்சிரிப்போட பேசுனாங்கன்னா அது ரொம்ப இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல் இனிது, அது அப்படி பேசுகிற சொல் மிகவும் இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கினிதே, அது எல்லாத்தை விட ஆங்கு என்ன இனிது தெரியுமா? அது எல்லாத்தை விட ஆங்கு இனிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு. ரொம்ப சிறந்த, இது எல்லாத்த விட சிறந்த எது சிறப்புனா தெற்றவும் மேலாயார் சேர்வு. ரொம்ப பெரிய உன்னதமான மனிதர்கள் கூட சேர்ந்திருப்பது இது எல்லாத்தை விட இனிது என்று மிக அழகாக இனியவை 40ல் பூதஞ்சேந்தனார் சொல்கிறாரு. இன்னொரு முறை சொல்கிறேன். பிச்சை புக்காயினும் கற்றல் மிகு இனிதே, நற்சவையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினிது ஆங்கினிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? பாடலை கவனிங்க. நன்றி, வணக்கம்.